உலகெங்கிலும் வாழக்கூடிய கிறிஸ்தவ பெருங்குடி மக்களுக்கு இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் இனிய கிறிஸ்து பிறந்த அந்த திருநாள் நல்வாழ்த்துக்களையும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்துமஸ், கிறிஸ்து பிறப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கிலும் வாழ்கிற கிறிஸ்தவர்களால் அதிகளவு கொண்டாடப்படுகிறது. இந்த கிறிஸ்துமஸ் திருவிழா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி கொண்டாடப்படுகிறது. நிறைய நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு இந்த பண்டிகை வந்து கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழ்கிற நாடுகளில் வந்து இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு கொண்டாடப்படுகிறது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்து பிறந்த நாளான டிசம்பர் இருபத்தஞ்சி அப்படிங்கிறத நினைத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தியா இந்தியா போன்ற நாடுகள்லையுமே கூட சிலர் வந்து நியூ இயரை தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. கிறிஸ்துமஸை கூட அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. வேறு சில நாட்களில் என்ன கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஏழை தான் கிறிஸ்து பிறந்த நாளாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது டிசம்பர் இருபத்தஞ்சிலேருந்து ஜனவரி ஏழு வரைக்கும் உள்ள நாட்களை பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் வந்து வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு ப இது பண்ணால் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த கிறிஸ்துமஸ் திருவிழா என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ வழக்கம் போல் சர்ச்சுக்கு போய் ஜெபம் பண்ணுறது, அந்த மாதிரி கிறிஸ்துவ ஆராதனைகள் பண்ணுறது, பாடல்கள் பாடுறது, அந்த மாதிரி ஒரு இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் கூடலாம் சந்தித்து மீட் பண்ணுவாங்க. நம்ம தைப்பொங்கலுக்கு, காணும் பொங்கலுக்கு எல்லாருமே உறவினர்கள் எல்லாருமே சந்திப்போம் இல்லையா? அது மாதிரி உலகெங்கிலும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் வந்து தன்னுடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே மீட் பண்ணி கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை இது. யூத மக்களை வழிநடத்த இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு அவதரித்தார் அப்படின்னு வந்து நாம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அவர்களை வந்து இயேசு கிறிஸ்துவ வந்து ஒரு கடவுளாகவே மக்கள் வழிபட்டும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடவுளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பார்வையில் பார்க்குறோம் இயேசு கிறிஸ்து அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரட்சி செய்த ஒரு புரட்சியாளரை தான் நம்ம அவரை பார்க்குறோம். ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அது மாதிரியான ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அப்படிலாம் இருக்காங்க இல்லையா? அது மாதிரி நம்ம ஒரு பேராசன் புத்தர் அவர்களை பார்க்குறோம் இல்லையா? அவர் காட்டிய பௌத்த நெறிகளை நம்ம வந்து பின்பற்றுறோம். அது மாதிரி தான் இயேசு கிறிஸ்து அவர்களையுமே ஒரு அன்பை போதிக்க சொன்ன ஒரு நல்ல ஒரு நல் வாழ்க்கை நெறிகளை கற்றுத்தந்த ஒரு இயேசுநாதரை நம்ம வந்து ஒரு புரட்சியாளர் அப்படி தான் அவரை வந்து நம்ம பார்க்குறோம். அதன் அடிப்படையில் நமக்கு வந்து கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். மனிதனை மனிதன் பிரிவுபடுத்தாத, பிளவுபடுத்தாத, ஒருவனுக்கு ஒருவர் சண்டை போடாத ஒரு நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நல்லிணக்கமான ஒரு மதம் எந்த ஒரு மதமாக இருந்தாலுமே அதை வந்து நம்ம அந்த மதத்துக்கு வந்து நம்ம எதிரி கிடையாது. ஏன்னா புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் கூட சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மூன்றை தான் அடிப்படையாக கொண்டு அவர் செயல்பட்டு வந்தார். அதுபோலத்தான் நம்ம வந்து அன்பை போதிக்கணும், அன்பை வழிநடத்தணும். இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே நம்ம வந்து மதம் மாறினவங்க அப்படின்னு தான். ஏன்னா இங்கே உள்ள இந்து இந்துக்கள் இந்து அமைப்பு வர்ணாசிரம கொள்கை அதிலிருந்து மாறுபட்டு தன்னுடைய ஒரு அன்பை நோக்கி ஒரு சமத்துவம் நோக்கிய பயணத்தை தான் இந்த கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் அப்படி தான் மதம் மாறினாங்க. ஏன்னா அப்படின்னா ஒருத்தனை வந்து கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, அவன் வந்து இந்த இடத்துக்கு வந்தால் தப்பு, அவன் இதுவரை தான் உனக்கு வர்றதுக்கு அனுமதி இருக்குது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு க யார் வேணாலும் வாங்க, கை கொடுங்க அப்படின்லாம் ஒரு சமத்துவமாக பழகுன ஒரு மதம் தான் கிறிஸ்தவ மதம். அதனால தான் எல்லா நிறைய பேர் வந்து கிறிஸ்தவத்தை வந்து தழுவுனாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட இசைஞானி இளையராஜா அவர்களை வந்து கருவறைக்கு உள்ள கருவறை பகுதியில் உள்ள ஒரு இதுக்கு வந்து அவரை வரக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? அப்போ கூட ஒரு சர்ச்சையாச்சு. அது மாதிரியான அதுக்கும் அவர் தனிப்பட்ட விளக்கம் கொடுத்தாரு. இருந்தாலுமே இன்றளவும் அந்த விவாதம் தொடர்ந்து கொண்டிருப்பதற்கு இந்த இந்து மதத்தில் உள்ள முரண் தான் காரணம். இத்தகைய முரண்கள் அந்த காலத்துலேயுமே நம்ம இருந்திருக்கு. இதில் சிலர் தான் கோயிலுக்குள்ளே வரணும், சிலர் வரக்கூடாது அப்படின்னு நிறைய கோயில்களில் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. இப்படியெல்லாம் இருக்கும்போது தான் எனக்கு அந்த மதமே தேவையில்லை அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு கிறிஸ்தவ மதத்தை நிறைய பேர் தழுவ ஆரம்பித்தாங்க. கிறிஸ்தவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அன்பை போதிக்கிறது. நீங்கள் ஒரு இந்துவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேறு ஒரு மதத்தினராக இருந்தாலும் சரி, வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு கிறிஸ்தவ போதகர்கள் வந்து ஒரு அன்பை தான் போதிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் அவங்க கிறிஸ்தவ மதத்தை மக்கள் தழுவிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கிறிஸ்தவம் அன்பை போதிக்கிற மதம் தான். இருந்தாலுமே அதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களை நம்ம எல்லாத்தையும் ஆதரிக்கிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் சிலது வந்து கேள்விக்குறியானது தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மனிதனோட இறப்புக்கு பின்னாட ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஒருத்தனுடைய இறப்புக்கு பின்னாடி ஒரு வேற ஒரு உலகம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாம் வந்து முற்றிலுமாக இருக்கிறோம். ஏன்னா இது அறிவியலுக்கு மிகவுமே புறம்பானது. அறிவியலால் எங்கேயுமே ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு கருத்து வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மதங்கள் அப்படி தான் சொல்லி இறப்புக்கு பின் ஒரு வாழ்க்கை இருக்குது, நம்ம கடவுள்கிட்ட போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து மறுக்கிறோம். அந்த இதை வந்து நம்ம ஏற்றுக்கிறதில்ல. மற்றபடி கிறிஸ்தவம் அன்பை போதிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவம் அன்பை தான் போதிக்கிறது, பௌத்தம் வந்து அன்பை தான் வாழ்வின் நெறியை போதிக்கிறது என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. இறந்த பின் ஒருவன் வந்து வேற ஒரு உலகத்துக்கு செல்கிறான் அப்படிங்கிறத வந்து நாம் முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இது வந்து அறிவியலுக்கு புறம்பானது. தமிழ் படங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பேய் அப்படின்னு இருக்கும் இல்லையா? பேய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இந்துக்கள் வந்து ஆவி பேய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிறிஸ்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாத்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முஸ்லீம்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சைத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க சொல்கிற வித வேறு வேறு விதமாக சொன்னாலுமே அதற்கான முழு விளக்கம் அப்படிங்கிறது அந்த பேய் ஆவி அப்படிங்கிறது தான் அடங்கியிருக்கு. ஆனால் எல்லா மதத்துலையுமே இந்த பேய் சாத்தான் சைத்தான் எல்லாமே இருக்குது. ஒரு கடவுள் இருக்கும்போது அதுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்க தான் செய்யுது அப்படிங்கிறது வந்து எல்லா மதமே சொல்லப்பட்டு தான் வருகிறது. புனித பிரான் இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த திருநாளில் நாம் சாதி மத பேதங்களை கடந்து மனிதர்களாக மனிதர்களுக்கான அன்பை போதித்து அன்பை பெற்றுக்கொள்வதிலே நாம் வாழ்நாள் கடமையாக ஆற்றுவோம். தோழர்களே, அன்பை போதிப்போம், அன்பை வளர்ப்போம், மனிதநேயம் வளர்ப்போம், ஆதிக்கம் தவிர்ப்போம். நன்றி.